ரெடி ரெடி.
போயிட்டாலும் பிடிச்சிருக்கவா? இந்த பக்கம் இந்த பக்கம் வரவா?
யா
Ready 1.
Okay, 1 2.
விதியில எஞ்சாமி போகிறதாம் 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 எங்கிறதா போகிறதா.
போயிடதா ஐயோ எந்திரிக்க முடியலையே.
ஏய் கைப்பிடி, ஏய் கைப்பிடி, இறந்துட்டேன். சோழியை முடிச்சுட்டே பாவி. ஏய் வாடா.
ஐயோ எந்திரிக்க முடியாது.
ஏய் இந்த கம்பா கையில விடுறா. ஏய் வாடா. ஏல நீ காலை பிடிக்கிறியா வாய் விடுற மாதிரி. ஏய் நிமிருங்கடா. அவ பெரியப்பா வரக்குள்ள குழுவாட்டுவோம்டா. அடியே உன் மடுவில் அடி வடி செத்து போச்சு. ஏயா அதே இதை காமிச்சு நிமிரு இங்க வா. உசுறு எழுப்புறே. கஜாக்கா கஜாக்கா வேகத்தடகா. நல்ல வேலை சீவ சமாதி அடைய தெரிஞ்சேன்.
ஏங்க ஒரு இதுக்கு எப்படி
உன் சத்து உருண்டையில் அடிச்சு கொலை தெரிஞ்சேடி.
அதெல்லாம் எப்படி?
இதுக்கே இப்படி விளைச்சிட்டாரே, அதுக்கு எப்படின்னா அதுக்கு 2 நாள் ஓலையை போட்டில் வாட்டணும். சரியா எல்லாம் ஏன் சும்மா முண்டை வா
மாமா கூப்பிடாரு, போவா.
போ போ, நீ போனா எனக்கு சம்பளம் தருவேன்.
வா.
போ. சிமெண்ட் மூட சூப்பரா இருக்குடா. ராம் போவா.
அந்த மூடையில் ஏய் அது வந்து மழை பெஞ்சு கட்டி சேர்ந்துருச்சுடா. ஜெயா ஜெயா உன்னை நான் எங்கிட்டு திரும்பி செய்ய?
நான் மம்முட்டிட்ட வெட்டட்டா? இன்னைக்கு கிழக்க சூளம் மேற்க திரும்பிக்க.
கிழக்க சூடம் தெற்க மூலம் முகரே பாரு.
தலைவட்டா.
அந்த கையடிச்சுக்கிறாங்க மறுபடியும். ஆமா
உன் உடம்புல நான் எங்கேருந்து ஆரம்பிக்க?
கம்பு குட்டு மதுரில இருந்து ஆரம்பி. அப்பத்தே
ஏங்க அவர் என்ன சலூன் கடையில் வேலை பார்க்குறாரா? நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா? சொல்றேன், கோச்சுக்க மாட்டீங்களே. சுடுதண்ணியை காய வச்சு.
எங்கன்னு நான் வாயை வைக்க?
குண்டில வைடா.
சி குடிய கெடுத்தே விட்டானே.
மருதமணி நீ உள்ள வந்தேன்னா உன்னை கந்தம் குளமா வெத்தியே வருவேன்டா.
சி
என்ன அது சொல்லாத ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன சொல்லு, என்ன சொல்லு, வாய் எத்தனை விட்டுனாலும்
ஆட மூஞ்சிரு முண்டை. ஜெயா
அப்படியே சுத்தம் பண்ணிட்டு வந்துடுவேன்.
சை
முண்டிரானாடா பணங்கலங்குதுன்ற நரி மாதிரி. ஏய்
நீ சரி.
வா, ஒரு வழியாக்கிறேன். காஞ்சி போய் கிடக்குன்றேன். இப்படி தண்ணியை தெளிச்சுக்கிறவா? நான் என்ன மீன் வியாபாரத்துக்கடா வந்தேன்? ஜெயா, உன்னைய நான் ஒரே நாளில் சித்திரவதைப்படுத்திடுவேன்.
என்ன பண்ண
நீ எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது.
ஆமா, ஒரே நாள்ல புடி தள்ளிடுவாரு.
என்னதங்க என்னதங்க
கோழிக்கு மதுரை கொடுங்குவாரு.
படிக்காதா?
அது செத்த போன கோழிக்கு எங்க வலிக்க போகுது? உனக்கு என்னமோ
உன் மண்டையில் நான் முத்தம் கொடுக்கும்போது என்ன நினச்சேன்?
மண்டையில முத்தம் கொடுக்கும்போது சரியான ஏழை பையன் நினைப்பாங்க. மண்டையில
மண்டை கொண்டையில கொண்டையில.
ஐயோ, உன் கொண்டையெல்லாம் தடையிக்கிட்டே இருந்தாலும் பாரு.
உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் எங்கே படுப்பாங்க?
அவங்க அம்மா என்கிட்ட படுப்பாங்கடா. ஐயோ, ரெண்டு பேரும் தொங்காசு போடுவாங்க.
ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணுவீங்க?
அடே லூசு பயலே, ஆத்தாட்டி ஒரு மாதிரி பேசுற, மகள்கிட்ட ஒரு மாதிரி பேசுற, என்ன கலவாணி பயலே.
ஆட்ட சொன்ன
மாமா உங்கள் மகளை நான் எதாவது பண்ணுறேன் மாமா.
யாருக்கு மாமா?
மாமாவா?
அதான் முறகட்ட மயிருமேனே.
அப்பா மருதமணி அப்பா,
எனக்கு தேவை கப்ளிங் தான் தருத்தேன்.
இங்க வாங்களே செத்த, இங்க வாங்களே. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஒன்று யோ காதுல வாங்கியா.
அது 2 இன்ச்சு கப்ளியா இருந்தாலும் சரி, 4 இன்ச்சு கப்ளியா இருந்தாலும் சரி.
ஒரு கப்ளிங் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமலே இருக்கு.
ஆஹா,
பின்னாடி 90 வயசுல ஒன்று இருக்கு.
நீ கொடுத்தா சரி, நீ எடுத்துட்டு வந்து கொடுக்குறியா?
நான் கொடுத்தா சரி.
ஜெயா அருகில் வா. லவ் பண்ணும்போது 4 வார்த்தை பேசணும்.
போ போ, பண்ணட்டும். இப்பயே பண்ணாத, அப்புறம் நேரம் கழிச்சுன்னா மாத்திரை வேலை செய்யாம போயிடும். போ.
எதுக்கு மாத்திர?
ஆ, தொங்காசு போடாத.
எதுக்கு மாத்திர?
உனக்கு இட்லி பிடிக்குமா பணியாரம் பிடிக்குமா?
இட்லி பிடிக்காது, பணியாரம் பிடிக்காது, கொலக்கட்டை பிடிக்கும். கொலக்கட்டை அதுதான் உருண்டை உருண்டை நீள நீளமாக இருக்கும்ல. இட்லி பணியாரம்னா உருண்டையாக இருக்கும்.
ஏய் போடா.
உன்ட்ட இட்லி இருக்கா?
கொல்கட்டை
இட்லியா பணியாரமாத்தா? இட்லிதே அடியா போ.
தேங்காய் பால்
உன் பாலம் தான் தொட்டு தொட்டு. ஏய், வாயில துணியை திணிச்சிட்டே.
என்னது?
வாயில துணிய
ரொம்ப பேசுனா துணியை திணிச்சு அடிப்பேன் உன்னை ராஸ்கல்.
நீ நானும் தின்னம் தான் காத்தா தப்பு தா.
டைலாக் தெரியல, கஜா புஜான்றியான் பார். ஜெயா
செய்ய வர்றியா?
உனக்கு நான் தண்ணியா இருப்பேன்.
உனக்கு நான் சும்மா கூட இருக்க மாட்டேன்.
அவ என்ன தெரியுமா சொல்ல வந்தியா?
அவன் தண்ணியா இருந்தா
அவன் ஏதோ சூன்னு சொன்னாரு, என்ன சொன்னாரு?
அண்ணே காதல் பண்ண போறேன்.
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. படக்கிட்டு படக்கத்தான் தம் தான்.
என் காதலுக்கு நீதாண்டா செக்யூரிட்டி.
உன் காலில் வேணா விழுகிற அந்த ஆளுக்கு இப்பதான் மூடு வந்திருக்கு, கெடுத்து விட்டுறாது.
செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்த கட்டம் பாடுதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே மருதமணிய காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்த கட்டம் பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரதில்லை. என்னமோ என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோம் எல்லாத்திலும் நீதான் நீ செவ்வரளி.
செவ்வரளி தோட்டத்துல ஒன்ன நினைச்சேன், சேர்ந்துக்கிட்டு பாடுதம்மா இன்ப வயசை.
எங்கடா அவங்க
என்னண்ணே கச்ச புச்சு சவுண்டு வருது? ஆத்தி என்னண்ணே இது? கங்க்ராசஸ் அண்ணே, கை கொடுக்கணே, வாழ்த்துக்கள்ண்ணே.
மாசமாகல முண்டை கள்ளச்சாரைய வைக்கிறாங்க. என்னடா தங்கம், என்ன
ஒரே போடுது.
மாமா
ஐயோ ஒரு
என்ன பண்ண? ஒரே போடா. ஏன்டா என்ன வேறு கட்டியாடா?
மாமா நீ பாடு கையை வேற வேற வச்சு கூட.
ஆனா அவன் தள்ளி நீ, அவன் தப்பி நீ ஜனையானவாரு. போடி கிருக்கண்டாளி மலை. இதாண்டா எங்களால் தாக்க முடியல.
அப்படி சொல்லாதீங்க. அவள இரு போய் நீ பாடுற போய் புள்ளைய பெற்றுட்டு வா.
ஏ வெக்கங்கட்ட மயிர்மலை போடி. அது பிறந்து ஊரில் வந்து சீக்கு வரவா? ஏண்டா எறும்பு யானையை செஞ்ச கதையா? டே இதெல்லாம் நியாயமாப்பா? நம்மளாம் உதுத்த வயலாம்.
ரொம்ப ஒலிக்குதா? மெதுவா செய்வா.
தம்பி நாளை கழிச்சு விசேஷம் வந்துடுறீங்களா?
என்னது
காது ஊத்தா என்னன்னே
காது ஊத்துல சோறு ஓட்டிட்டு போகணும்.
யாருக்குண்ணே?
நம்ம ஒய்ஃபுக்கு தான்.
நம்ம ஒய்ஃபுக்கு தான்.
சோறில் மட்டும் குருணை மந்தை போட்டு கொண்டு வருவானே அந்த பிள்ளை பிறக்காத வயிற்றுல கருகி போக மாட்டேன் மயிர்மனை.
வேணா தம்பி, அப்படி சொல்லாதீங்க தம்பி, அப்படி சொல்லாதீங்க. உங்களை சித்தப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு வாரி.
ஆஹா வந்து சித்தப்பாண்ட ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் வளம் இருந்தா ஒரே போடாமடா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு மாமா.
உங்க புருஷன் பேம்பஸை கட்டிட்டு வந்துட்டீங்களா? என்ன
கண்டாளி மனை சொல்றா கேட்கறான். அது
புள்ளைய போய் என்ன வார்த்தைங்க சொல்லி திட்டுறீங்க? நமக்கே ரொம்ப நாள் செட்டு பிறந்திருக்கு.
டேய் ராதா, டேய் ராதாகிருஷ்ணா பேப்பல, டேய் ராதாகிருஷ்ணா,
பிள்ளைக்கு ஏன் அவர் ராதாகிருஷ்ணன் பேர் வைக்கிறா?
அவன் பேர வச்சாத்தே அந்த காட்டத்தெல்லாம் அவனை வைய முடியும்.
அப்படியா? பாருங்க புள்ள என்னப்பா தொப்ப பசிக்குதடி ஆத்தி.
என்ன கண்டாளி மனை, பால் குடுறா, நீ பால் குடிக்க அம்மாட்ட நான் பால் குடிக்கவா?
ஏன் தாங்க என்னடா சொன்ன? புள்ள யூரின் அடிக்கடி போயிட்டே இருக்கானா, தொப்ப பசிக்குது போல, வேற ஒன்றும் இல்லை.
அண்ணே
அடியாதடா ராதாகிருஷ்ணா, டேய் ராதாகிருஷ்ணா.
ஏங்க மாமா, நீங்க ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்று கொடுத்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைக்கு நானே பால் கொடுத்து வளர்ப்பேனா?
ஐயோ ரெண்டு பிள்ளைக்கு ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாதே.
ஏங்க
ஒரு பக்கம் இவர் இருப்பார்.
குழந்தை அழுகுறான், உள்ள போய் தூங்க வச்சுட்டு வரவா?
ஏ போடி மானம் கட்டவளே.
அந்த பிள்ளைய தூக்கிட்டு வரலையா நீங்க?
ஏன் எத்தனை பிள்ளை?
ஐயோ அழுகுறா.
ரெட்ட பிள்ளைங்க இருங்க, அந்த பிள்ளைய போய் தூக்கிட்டு வரேன்.
ரெட்டை பிள்ளை கிடையாது, ரெட்டை சிப்பி பாறை குட்டி.
ஏய் நீ ஏன் போறாப்படுற? முத பொடுக்கு ஆம்பளை போய் ரெண்டாவது பொடுக்கு பொம்பளை பிள்ளை.
ஆனா வந்த மழை போனது காரணம் இவங்கதான்டா.
வந்த மழை வந்துட்டா இவ்வளோ கூட்டம் எங்க உட்காரும்?
சரி போதும்ப்பா. அண்ணே, இந்த பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்க? ஆம்பளை பிள்ளைக்கு,
ஆம்பளை பிள்ளைக்கு ராதாகிருஷ்ணன்.
பொம்பளை பிள்ளைக்கு?
ஏண்டா பேப்பல, ஏழை அறிவு இருக்காடா, ஏழை மூளை இருக்காடா உனக்கெல்லாம்? ஏழை உன்னை அந்த மனுஷன் சத சதன்னு அடிப்பண்டா அப்படின்னு வையுவேன் என் மயனை.
எத்தனை பேர் யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு பீங்கான இடத்துக்கு கழுத்தறுத்து சாகுறானோ.
டேய் ராதாகிருஷ்ணா ஏய் அப்படின்னு கூப்பிடுவேன்.
உங்கள் ஒய்ஃபை கூப்பிடுங்க.
ஆ ஏன் என் ஒய்ஃப் இன்னொரு பிள்ளை அமுத்த போயிருக்காங்க.
நல்ல குடும்பம்டா. டேய், எனக்கு படபடன்னு வருது, பார்க்குறவங்களுக்கு எதுவுமே தோணலையாப்பா?
ஆ
சரி விடு, சாப்பிடட்டும்.
ஐயோ
ஏலே பிள்ளைய தூக்கிட்டு வரையில இல்லை போத்தி சவுளி எடுத்துகிட்டு வரையிலாடா?
ஐயோ, அது வந்து அவர் மாதிரி சின்னதா இருக்கு, இது என்ன மாதிரி பெருசா இருக்கு.
என்ன பொம்பளை, ஏய் என்ன பொம்பளை?
பொம்பளை பிள்ளைக்கு பெருசா இருக்கும்ல,
ஆமா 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 ஆமா
ஆம்பளை பிள்ளைக்கு சின்னதா இருக்கும்ல.
ஆமா ஆமா.
அதான் ஆம்பளை பிள்ளை உங்களை மாதிரி, பொம்பளை பிள்ளை என்னைய மாதிரி.
என்ன பொம்பளை பிள்ளை அவன் முகம் மாதிரி இருக்கு. ஏய் என்ன அவன், என்ன ஒண்ணு அவன்?
சந்தேகப்படுறீங்களா நீங்க? அவன் ஒண்ணுமே பண்ணல,
நான் அந்த ஒரு வாரம் எங்கேயோ போனோம்னா ஏதாவது கதாமுத்தம் நடந்திருக்கு.
மோந்து தான் பார்த்தாரு, வேற ஒண்ணும் பண்ணல.
மோந்து பார்த்ததுக்கு அவன் முகம் மாதிரியா இருக்கா?
என்னை சந்தேகப்படுறீங்களா?
ஆனா ஏய்.